மரியாவின் பத்து பெருமைகள். ஒன்று. மரியா கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மரியா தன்னை இயேசுவின் தாயாகும்படி அவர் விண்ணப்பிக்கவில்லை. அவர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இரண்டு. மரியா ஒரு இளம் பெண்ணாக இருந்தார். இயேசு பிறக்கும் நேரத்தில் மரியாவின் வயது ஏறக்குறைய பதினைந்து வயது பெண்மணி. மூன்று. மரியா தன்னடக்கமுள்ளவராக இருந்தார். கடவுளின் தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தருணத்திலும் இதோ ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். நான்கு. மரியா ஒரு மனிதரே. இறைமகனாகிய இயேசுவை பெற்றெடுத்ததால் இறைவனின் தாயானார். சிறப்புகள் பல பெற்றாலும் அவர் ஒரே மனிதரே. ஐந்து. மரியா கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். வானதூதருக்கு கீழ்ப்படிந்தார். தூய ஆவியாருக்கு கீழ்ப்படிந்தார். யோசேப்புக்கு கீழ்ப்படிந்தார். ஈன்ற மகன் இயேசுவுக்கும் கீழ்ப்படிந்தார். மொத்தத்தில் இறை திட்டத்திற்கு கீழ்ப்படிந்தார். ஆறு. மரியாவிடம் துணிச்சல் இருந்தது. இயேசுவை பெற்றெடுக்க அவர் தொலைதூரம் பயணம் செய்தார். எலிசபெத்தை சந்திக்க நீண்ட தூரம் பயணம் செய்தார். குழந்தை இயேசுவை காப்பாற்ற எகிப்துக்கு பச்சிளம் குழந்தையோடு தப்பி ஓடினார். ஏழு. மரியா ஏழையாக இருந்தார். இயேசு, மரி, யோசேப்பு பிரம்மாண்டமான இல்லத்தில் வசிக்கவில்லை. இறைவன் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டோரை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவது போன்று ஏழை மரியாவையும் பயன்படுத்தினார். எட்டு. மரியா எலிசபெத்துக்கு உறவினராவார். குழந்தை பாக்கியம் கிடைக்காத எலிசபெத்துக்கு ஆறு மாதம் என கேள்விப்பட்டதும் ஓடோடி உதவி செய்ய சென்றார். ஒன்பது. மரியா எல்லா மகிமையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தார். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து அகமகிழ்கின்றது என்று கூறி இறைவனை பாடுகின்றார். பத்து. மரியா சிந்தனையாளராக இருந்தார். மரியா நடந்த நிகழ்வுகளை எல்லாம் தன் மனதில் நிறுத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இயேசு காணாமல் போய் கண்டுபிடிக்கப்பட்டு எருசலேம் திரும்பிய பின்னர் அந்நிகழ்வுகளை எல்லாம் மனதில் நிறுத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.